நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? இன்னைக்கு சப்பாத்தி, தோசை, பூரி, பரோட்டா, அப்புறம் ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற ஒரு அருமையான சைட் டிஷ் சோயா கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தக்காளி, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சமாக ஒரு 2-3 பாதாம், 2-3 முந்திரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே கலந்து வரட்டும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லாவே கலந்து விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு பிழிஞ்சு வச்சுருக்க சோயாவை சேர்த்தாச்சு. சோயாவை முதல்ல 2-3 தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொதிக்கிற வெந்நீரில் 2லேருந்து 5 நிமிஷம் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த ப்ரொசீஜர்ஸ் ஏற்கனவே நான் வீடியோஸ்லலாம் சொல்லியிருக்கேன். பாதி அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சோயா வச்சு நிறைய ரெசிபீஸும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த சோயாஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி மசாலாவோட கலந்து இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அழகாக ஓரமாக எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. புதினா கொத்தமல்லியை தூவி இறக்குனா அருமையான சோயா கிரேவி இப்போ நமக்கு சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த கிரேவி நான்வெஜ்ஜுக்கு ஒரு நல்ல சப்ஸ்டியூட்டாகவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வெஜிடேரியனுக்கு ஒரு நல்ல சைடிஷ்ஷாகவும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.